ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து மழை பேஞ்சிட்டே இருக்குது. இந்த மழைக்கும் குளிருக்கு இதமாக சாப்பிட்றதுக்காக நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் செய்ய போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்லேருந்து வரவங்களுக்கு இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக நம்ம செய்யலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி மழைக்கு சுட சுட பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பஜ்ஜி மாவு வந்து நான் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் அந்த அளவுகள் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மெஷரிங் கப்பில், அதாவது இந்த ரெண்டு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. இந்த பெரிய கப்பில் வந்து கடலை மாவு, இந்த குட்டி கப்பில் வந்து அரிசி மாவு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன், குட்டி ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் வந்து காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் மட்டும் மிஸ் பண்ணாமல் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரே ஒரு வாழைக்காய் தான் இருந்தது. வீடியோ போடுற ஐடியா இல்லை, இருந்தாலும் வாழைக்காய் வந்து நல்லா சீவனதுக்கப்புறம் நிறைய வந்துச்சு. அதனால் வீடியோ எடுத்துடலான்னு திடீர்னு எடுத்துட்டேன். அதனால தான் உங்களுக்கு மெஷரிங்கெல்லாம் காட்ட முடியல. இப்போ வாழைக்காய் வந்து தின்னா சீவி வச்சாச்சு. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது. காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம டிப் பண்ணி அந்த விளிம்புலையே இப்படி டச் பண்ணிட்டு போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராஸ் வராமல் நம்ம அவாய்ட் பண்ணலாம். நான் வந்து எப்போவுமே உங்களுக்கு தெரியும், என்னோடய சேனல் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு இந்த கடாய் வந்து இந்த பொரிக்கிறதுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். குட்டி கடாயாக இருக்கிறனால ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்குவேன் நான். வடையாக இருந்தால் நாலு வடை போடுவேன். இப்போ பஜ்ஜி சூப்பராக வருங்க, ஜொலிக்குது அப்படியே தங்க கலரில் எடுத்தாச்சு. அதே மாதிரி அடுத்த ரெண்டு பஜ்ஜி வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜி வந்து நம்மளுக்கு லென்த்தாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நமக்கு நம்ம வாழைக்காய் வந்து வாங்கும்போதே நல்லா உருண்டு திரண்டு இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும். சீவுறது இந்த மாதிரி தின்னாக வந்து நம்ம சீவி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா மெல்லிசாக பாருங்கள், இந்த திக்னஸ் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுத்தது போட்டு எடுத்துக்கலாம். நம்ம சூப்பரான பஜ்ஜி வந்து ரெடி ஆகிட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்து வச்சாச்சு. சுட சுட இருக்கும்போதே சாப்பிட்றலாம். இதுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பஜ்ஜி வந்திருக்கு ஒரே மாதிரி. இதுக்கு ரெண்டு வகையான சட்னி பண்ணியிருக்கிறேன் நான். திக்காக கோகனட் சட்னி, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் கார சட்னி பண்ணியிருக்குது. இந்த மாதிரி பஜ்ஜி உளு மெதுவடைக்கு எல்லாமே தாளிப்பு போட வேண்டியதில்லை, அப்படியே நம்ம சாப்பிட்லாம். உங்களுக்கு வேணும்னா தாளிப்பு போட்டுக்கோங்க.
அது ம இப்போ வந்து பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, சட்னி ரெடியாக இருக்குது. பிளேட்டிங் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம வச்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க என்னங்க, பெரியவங்களுக்கு இதே மாதிரி வச்சு கொடுத்தா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அதனால் நம்ம அவங்களுக்கு வந்து பிளேட்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அது அட்ராக்டிவாக இருந்ததுன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கே பிடிக்கும், நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லைங்களா? இப்போது தேங்காய் சட்னியும் கார சட்னியும் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக குயிக்காக வந்து நம்ம ஒரே ஒரு வாழைக்காய் இருந்தாலே நம்ம குடும்பத்தில் எல்லாத்துக்குமே பஜ்ஜி போட்டுடலாம். குயிக்காக இந்த சட்னியும் பண்ணிடலாம். தேங்காய் சட்னியும் இந்த கார சட்னி வந்து நம்ம சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், உப்பு, கொஞ்சம் போல் புளி, தேவைப்பட்ட ஒரு தக்காளி, உப்பு போட்டு அரைச்சா முடிஞ்சது. தாளிப்பு எதுவுமே இல்லை. அவ்வளோ குயிக்காக நம்ம இந்த சட்னி தயார் பண்ணிடலாம். அதனால் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்காக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு அடுத்த இது வந்து செஞ்சு கொடுக்கறக்கு நம்மளுக்கு வந்து தோணும் இல்லைங்களா? இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. அதே சமயத்தில் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் பார்த்து இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். தேங்காய் சட்னி தான் என்னோடய ஃபேவரேட் அப்படின்னு எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். என்ன தான் எவ்வளோ சட்னி இருந்தாலும் நான் தேங்காய் சட்னி தாங்க சாப்பிடுவேன். இருந்தாலும் உங்களுக்காக கார சட்னி ஒரு இது டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. தேங்காய் சட்னியும் சரி, கார சட்னி சொல்லிக்கவே வேண்டாம். பஜ்ஜி பாருங்கள், அவ்வளோ சூப்பர்பாக வந்திருக்கு. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.